மாண்புமிகு அமைச்சர், இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் நேற்றைய தினம் தூத்துக்குடியில் வைத்து பத்திரிகையாளர் அவர்களை சந்திக்கும் போது தூத்துக்குடி சிவன் கோயிலுக்கு பாத்தியப்பட்ட இடத்தில் எந்த இடத்திற்காக அந்த இடம் பெறப்பட்டதோ அது பயன்படுத்தப்படவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி அருகில் உள்ள சிவன் கோயில் சொத்தில் உள்ள கட்டடங்கள் அகற்றப்பட்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். அவர்கள் கூறிய பதில் இன்னும் திருப்தி அடையவில்லை. எந்த நோக்கத்திற்காக முதல் அந்த இடம் ஏலம் விடப்பட்டது அல்லது ஒப்பந்தம் யாருக்கு கொடுக்கப்பட்டது, யார் அந்த இடத்தை எதற்காக ஒப்பந்தம் டெண்டர் எடுத்து பயன்படுத்தினார்கள் என்ற எந்த விதமான விவரத்தையும் அமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தவில்லை. ஏதோ சாதாரணமாக அமைச்சர் அவர்கள் அச்செய்தியை கடந்து போகிறார்கள். ஒரு கோவிலுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை பொது ஏலத்தில் ஏலம் விடாமல் யார் பெயரில் ஏலம் கொடுக்கப்பட்டது, யார் ஏலம் எடுத்தார்கள் என்ற விவரம் இன்று வரை பொதுமக்களுக்கு தெரியவில்லை. எனவே இந்த நேரத்திலே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இன்னும் சற்று விளக்கம் அதிகமாக கொடுக்க வேண்டும். யார் பெயரில் அந்த இடம் என்ன பயன்பாட்டிற்காக எடுத்தார்கள், என்ன நோக்கத்திற்காக எடுத்தார்கள், இப்போது அந்த நோக்கத்தை அவர்கள் பயன்படுத்தாமல் எப்படி அங்கு கட்டுமானம் பணிகள் மேற்கொண்டார்கள், இரும்பு கூரைகள் அமைத்தார்கள், அதற்கு யார் மின்சாரம் பெறுவதற்கு அனுமதி கொடுத்தார்கள், மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தில் அதற்கு எந்த அடிப்படையிலே தீர்வை போடப்பட்டது, இல்லை தீர்வையே போடப்படாமல் மின்சாரம் எடுத்தார்களா, அந்த மின்சாரத்திற்கு யார் பேரிலே டெபாசிட் பணம் கட்டியது, இதில் எந்தெந்த அதிகாரிகள் முறைகேடாக தவறாக நடந்தார்கள் என்ற விளக்கத்தையும் கொடுக்க வேண்டும். துறை ரீதியாக தவறு செய்த அதிகாரிகள் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த ஒப்பந்தத்தை எடுத்து விதிகளை மீறியவர்கள் மீதும் கிரிமினல் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக தூத்துக்குடியிலிருந்து காந்தி மல்லர் இந்த விளக்கத்தை அமைச்சரிடம் கேட்கின்றேன். நன்றி, வணக்கம்.